வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பதிவில் நாம் பீஷ்மரை வீழ்த்துவதற்காக பாண்டவர்கள் செய்த ராஜதந்திரமும் மேலும் பெண்ணாக இருந்த சிகண்டினி ஆணாக எப்படி மாறினாள் என்பதனை விரிவாக கண்டோம். பின்பு பீஷ்மர் தன் சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக ஐந்து தங்க அம்பினை துரியோதனனுக்கு தானம் வழங்கினார். பின்பு அந்த ஐந்து தங்க அம்பினையும் துரியோதனன் இடமிருந்து பாண்டவர்கள் எப்படி பெற்றார் என்பதனை விரிவாக கண்டோம். நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், அஸ்தினாபுரத்திற்கு ஆணிவேராகவும் ஆலமரமாகவும் இருக்கும் பீஷ்மர் எப்படி வேரோடு சாய்ந்தார் என்பதனை விரிவாக காண்போம் நண்பர்களே. இன்றைய நாளானது, அதாவது இன்றைய பதிவானது பத்தாம் நாளை மையப்படுத்தி இருக்கும் ஒரு சிறந்த பதிவாகும். பீஷ்மரின் வீழ்ச்சி. பத்தாம் நாள் போர் ஆரம்பித்து விட்டது. அனைவரும் தயாராக இருந்தனர். மேலும் கௌரவர்களும் பாண்டவர்களும் அனைத்து தரப்பு வீரர்களும் தங்களின் சங்கை எடுத்து முழங்கினர். போரானது ஆரம்பித்து விட்டது. பரபரப்புடன் போரானது தொடங்கிவிட்டது. மேலும் பரபரப்புடன் போரானது பெரும் உச்சத்தினை எட்டியது. அனைவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். துரியோதனன் பாண்டவர்களுக்கு ஐந்து தங்க அம்பினை வழங்கியதால் தாம் தோற்று போவோம் என்று உணர்ந்து பீஷ்மரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பெரும் திட்டம் ஒன்று தீட்டியிருந்தான். மேலும் சகுனியும் ஒரு சதி திட்டம் தீட்டியிருந்தான். அந்த திட்டம் என்ன என்றால், சகுனியின் திட்டமானது சிகண்டினியை வதைத்து விட வேண்டும் என்பதே அந்த திட்டத்தின் சிறப்பாகும். எனவே கௌரவ தரப்பு வீரர்கள் அனைவரும் சென்று சகுனியை பாராட்டினர். சிகண்டியை கொன்று விடுவோம் என்று சபதமும் ஏற்றனர். ஏனென்றால் சிகண்டி முன் இருந்தால் பீஷ்மர் தன் அஸ்திரத்தை தியாகம் செய்துவிட்டு இறந்து விடுவார். மேலும் இது கௌரவர்களுக்கு பெரும் தோல்வியாக விலகிவிடும் என்று உணர்ந்து அனைவரும் சிகண்டினியை கொல்வதற்காக தேடித் திரிந்தனர். மேலும் சுற்றி திரிந்தனர். சகுனியின் சூழ்ச்சியானது பலித்து விட்டது. சகுனி ஆணையிட்டான் அனைவருக்கும் சிகண்டியை தேடி செல்லுமாறு. எனவே சிகண்டினியை கொல்வதற்காக ஒரு பெரும் படையானது போர்க்களத்தை சுற்றி வந்தது. துரோணாச்சாரியார், சல்லியன், சகுனி மற்றும் அவனின் மகனான உலூகன், கிருதவர்மன், பூரிசிரவஸ், சோமதத்தன், மேலும் திரிகர்த்த சேனையின் மன்னனான சுசர்மன், மேலும் அனைத்து கௌரவ வீரர்களும் சிகண்டியை கொல்வதற்காக தேடித் திரிந்தனர். ஆனால் சிகண்டி கிருஷ்ணனின் அருளால் பாதுகாப்பாக இருந்தார். எனவே பத்தாம் நாள் போரானது உச்சநிலைக்கு எட்டியது. பீஷ்மரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக துரியோதனன் ஆணைப்படி பீஷ்மரின் அறிவுரைப்படியும் துரோணாச்சாரியார் ஒரு வியூகம் ஒன்று அமைத்திருந்தார். கௌரவ தரப்பில் நின்ற துரோணாச்சாரியார் அசுர வியூகத்தை அமைத்திருந்தார். அசுர வியூகம் என்றால் கொடிய அரக்கனின் உருவம் கொண்ட ஒரு பெரும் வியூ வியூகமாகும். விரோதிகளை சாய்க்க வல்ல வியூகமாகும். மேலும் அந்த வியூகத்தை கண்டாலே அனைத்து எதிரிகளும் பயந்து ஓடிவிடுவார் என்று உணர்ந்த துரோணாச்சாரியார் பத்தாம் நாள் போரன்று அந்த வியூகத்தை பயன்படுத்தி இருந்தார். மேலும் பீஷ்மரை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஞ்சால நாட்டின் அரசன் மற்றும் சக்கரவர்த்தி ஆன துருபதன் மற்றும் அவரது மகனான திருஷ்டத்யும்னன் பாண்டவர்களுக்கு எப்படியாவது வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்பதற்காக தன் சேனையினை ஒன்று திரட்டி ஒரு பெரும் வியூகம் ஒன்று அமைத்திருந்தார். அந்த வியூகம் என்னவென்றால் அது தேவ வியூகமாகும். அதாவது பாண்டவ படை தளபதியான திருஷ்டத்யும்னன் தேவ வியூகத்தை அமைத்திருந்தார். தேவ வியூகம் என்றால் அசுரருக்கு எதிர்த்து போரிடும் தேவர்களை போன்ற ஒரு சாந்தமாக மற்றும் வீரமிகு வியூகமாகும் அது. அந்த வியூகத்தை அமைத்திருந்தால் எந்த எப்படிப்பட்ட எதிரி படைகளையும் நாம் சமாளித்து விடுவோம் என்று தைரியம் நமக்கு பிறக்கும். பின்பு அந்த வியூகத்தை வைத்து எளிதில் அனைவரையும் வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கும், படை வீரர்களுக்கும் என்பதற்காகவே திருஷ்டத்யும்னன் அந்த சிறந்த வியூகத்தை அமைத்திருந்தார். போரின் பத்தாம் நாள் அன்று வியூகத்தை உடைத்து, அதாவது தேவ வியூகத்தை உடைத்து அடுக்கடுக்காக அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர் அனைவரும் சென்று பீஷ்மரை தேடுவதற்காக உள்ளே நுழைந்தனர். அர்ஜுனனை தடுத்து நிற்பதற்காக பல வீரர்கள் முயற்சித்தனர். மேலும் அவர்களை பாண்டவ தரப்பு வீரர்களான துருபதன், விராடன் விரட்டி அடித்தார். மேலும் தடுத்து நிறுத்தினார். மேலும் துரோணாச்சாரியாருக்கும் துருபதனுக்கும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. பிறகு கிருபாச்சாரியாருக்கும் விராட மன்னனான மத்ஸ்ய தேசத்து மன்னனுக்கும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. அஸ்வத்தானை திருஷ்டத்யும்னன் தடுத்து நிறுத்தினான். மேலும் அர்ஜுனனின் மகனான அபிமன்யு பூரிஸ்ரோஸ் மற்றும் சோமதத்தனை தடுத்து நிறுத்தினார். மேலும் உப பாண்டவர்கள், பாண்டவர்களின் புதல்வனான திரௌபதிக்கு பிறந்த ஐந்து பாண்டவர்களும் கௌரவர்களுடன் பெரும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தனர். அனைவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். மேலும் சாத்தியகி, அர்ஜுனனின் மாணவனான சாத்தியகிக்கும் கிருதவர்மருக்கும் சண்டை நடைபெற்று கொண்டிருந்தது. இவர்களுடன் சேர்ந்து சல்லியனும் அவரை தடுத்தார். எனவே அவரவர் தகுதிக்கு ஏற்ப போரினை தேர்வு செய்து மற்றும் எதிரிகளை தேர்வு செய்து போரிட்டனர். யாராலும் அனைவரையும் தடுக்க மட்டும்தான் முடிந்தது. யாராலும் வெற்றி கொள்ள முடியவில்லை. எனவே இதனை பயன்படுத்தி கொண்ட பாண்டவர்கள் எளிதாக வியூகத்திற்குள் பிரவேசித்தனர். அனைவரும் தடுத்து நிறுத்திய பின் அனைவரும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அனைவரும் சமமான எதிரி என்பதனால் தான் யாராலும் வெற்றி கொள்ள முடியவில்லை எவராலையும். பாண்டவர்கள் இதன் காரணம் காட்டி எளிதாகவே உள்ளே நுழைந்து விட்டனர். வியூகத்தை அடுக்கை உடைத்து கொண்டு சென்று இறுதியாக பாண்டவர்களும் அனைத்து பாண்டவ படை தளபதியும் பீஷ்மரை வந்து அடைந்தார். அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சாத்தியகியும் துருபத மகாராஜா விராடன் மேலும் பாண்டவ பட தளபதியான திருஷ்டத்யும்னன் மற்றும் அனைத்து பாண்டவர்களும் நகுலன், சகாதேவன், பீமன் மற்றும் இவர்களுக்கு மூத்தவனான யுதிஷ்டிரன் அனைவரும் ஒன்று சேர்ந்து வியூகத்தினுள் பிரவேசித்தனர். இறுதிக்கட்டம் போரானது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மறைந்திருந்த சகுனி மற்றும் அஸ்வத்தாமன் இருவரும் சேர்ந்து பாண்டவர்களை தாக்க முற்பட்டனர். ஆனால் அர்ஜுனன் அவர்களை எளிதாகவே வீழ்த்திவிட்டான். அர்ஜுனன் ஒரு மூர்ச்சையடை செய்யும் பானத்தை செலுத்தி அஸ்வத்தாமன் மற்றும் சகுனியை மூர்ச்சையடைய செய்தான். பின்பு மூர்ச்சையிலிருந்து தப்பித்த அர்ஜுனன் செலுத்திய பானத்திலிருந்து தப்பித்த சகுனியானவன் சிகண்டியை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காகவே சதி திட்டம் ஒன்று தீட்டினார். அந்த திட்டம் யாதெனின், மறைந்திருந்து சிகண்டினியை பின்புறமாக சென்று வெட்டி வீழ்த்துவதே அந்த திட்டமாகும். அதனை உணர்ந்த நகுலனும் சகாதேவனும் சகுனியை இடைமறித்து அவனை அடித்தனர். பின்பு அவனை அடித்து விரட்டினர். சகுனியானவன் தப்பித்து பயந்து ஓடிவிட்டான். நேரம் நெருங்கிவிட்டது என்று உணர்ந்த கிருஷ்ணனானவன் அர்ஜுனனுக்கு அறிவுரை வழங்கினான். சிகனத்தை சிகண்டியை அதாவது முன்னிறுத்து அவனை வைத்து பீஷ்மரை கொன்றுவிட வேண்டும் என்பது அந்த திட்டமாகும். சிகண்டியானவன் அர்ஜுனன் தேரிலிருந்து வெளிப்பட்டார். பின்பு பீஷ்மர் எனக்கு நேரம் நெருங்கிவிட்டது என்று உணர்ந்து உன் எண்ணம் இன்று ஈடேறிவிடும், உன் ஜென்ம பகை என்று தீர்ந்துவிடும் என்று சிகண்டிக்கு அறிவுரை வழங்கினார் பீஷ்மர். சிகண்டியானவன் வெளிப்பட்டவுடன் பீஷ்மர் தனது அனைத்து அஸ்திரங்கள் மற்றும் தன் கையில் இருந்த வில் வாள் அனைத்தையும் துறந்துவிட்டு நிராயுதபாணியாக போர்க்களத்தில் நின்றார். பின்பு ஐந்து தங்க அம்பினை துரியோதனன் இடமிருந்து பெற்ற பாண்டவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பீஷ்மரை தாக்கினர். அதாவது ஐந்து தங்க அம்பினையும் பரிசு பெற்ற பாண்டவர்கள் ஆளுக்கு ஒன்றாக கையில் வைத்து பீஷ்மரை அடித்தனர். உதாரணமாக நகுலன் பீஷ்மரின் இட இடது காலில் அம்பை செலுத்தினான். சகாதேவன் வலது காலில் செலுத்தினான். பீமன் இடது கையில் செலுத்தினான். யுதிஷ்டிரன் இடது கையில் மற்றும் இடது காலில் செலுத்தினார். இறுதியாக வலது கையிலும் செலுத்தினார். அந்த தங்க அம்பினை ஆளுக்கு ஒவ்வொருவராக பீஷ்மர் மீது செலுத்தினார். இறுதியாக ஒரே ஒரு அம்பானது மிச்சம் இருந்தது. அந்த மிச்ச ஒரு அம்பினை அர்ஜுனன் எடுத்துக்கொண்டு பீஷ்மரின் நெஞ்சை குறிவைத்து பீஷ்மரை அடித்தார். பின்பு சிகண்டியானவன் தன் பங்கிற்கு சில அம்பினை பீஷ்மர் மீது செலுத்தினார். பின்பு கிருஷ்ணன் கூறினார், நேரம் நெருங்கிவிட்டது பார்த்தா, சூரியன் அஸ்தமிக்க சில நாளிகளே மீதம் உள்ளது. எனவே பீஷ்மரை வீழ்த்தியாக வேண்டும் என்று விரைவுடன் செயல்படு என்று அறிவுரை வழங்கினார் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு. ஐந்து தங்க அம்புகளை பரிசு பெற்ற பாண்டவர்கள் அதை பீஷ்மருக்கு எதிராகவே செலுத்தினர். அந்த ஐந்து தங்க அம்பினால் அவர்கள் வீழ்ச்சியை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே பாண்டவர்கள் பீஷ்மர் மீது செலுத்தினார். அந்த அம்பை செலுத்தியவுடன் பீஷ்மர் கதிகலங்கி போய்விட்டார். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பதில் உரைத்தார். மாதவா, நாம் செய்வது பாவம் என்று கூறிய அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் என்ன பதில் உரைத்தார் என்றால், பாவத்தில் பாரத்தில் சுமக்கும் பீஷ்மரை முக்தி அளித்துவிடு பார்த்தா என்று உரைத்தார் அவருக்கு. கிருஷ்ணனின் அறிவுரைப்படி அர்ஜுனன் ஒரு விசேஷ சக்தி வாய்ந்த ஒரு அம்பினை செலுத்தினான். அந்த அம்பு யாதெனின், ஒரு அம்பு செலுத்தினால் அது ஆயிரக்கணக்காக அம்பு மழையாக பொழிந்துவிட்டு எதிரியை சாய்த்துவிடும். அவ்வாறு சிறப்புமிக்க அந்த அம்பின் விசேஷ சக்தி அம்பினை பீஷ்மருக்கு அர்ஜுனன் செலுத்தினான். எனவே அர்ஜுனன் இழுத்தடித்து அந்த அம்பினை பீஷ்மர் மீது செலுத்தினான். அது அம்பு மழையாக பொழிந்து நூற்றுக்கணக்கான மேலும் ஆயிரக்கணக்கான அம்புகளாக உருமாறி பீஷ்மரை தாக்கியது. தாக்கிய பீஷ்மர் மரண தருவாய்க்கு சென்று விட்டார். மேலும் மரண படுக்கையில் இருந்த பீஷ்மர் ஒன்று சிந்தித்தார். மேலும் தாம் செய்த பாவத்திற்கு இதுவே பரிசித்தம் மேலும் பிராயச்சித்தம் ஆகும். எனவே அதனை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார் பீஷ்மர் அம்புமலையை. மேலும் அம் அர்ஜுனன் செலுத்திய அம்பானது அம்புமலையாக பொழிந்து பீஷ்மரை தாக்கியது. பீஷ்மர் காற்றில் வீசப்பட்டு வேறு திசைக்கு வீசப்பட்டார் தூக்கி எறிந்து. ஆனால் அவர் தர்மவான் ஆயிற்றே, அதனால்தான் தான் அந்த அம்பானது அவரை தாக்கினாலும் அவரை துளைத்து கொண்ட அவர் உடம்பில் காயமானது ஏற்பட்டு விட்டாலும் குருதியானது பெருக்கெடுத்து ஓடினால் மண்ணில் சாயாதவாறு, அதாவது பீஷ்மரின் உடல் மண்ணில் சாயாதவாறு அந்த அம்பானது அவரை தாங்கி பிடித்து அம்பு படுக்கையாகவே அவரை மாற்றிவிட்டது. தாக்கிய அம்பு அம்பு படுக்கையாக மாறி அவரை பீஷ்மரை அதில் ஓய்வெடுக்கச் செய்தது. பீஷ்மர் வீழ்ந்தார். ஆனால் அவர் இறக்கவில்லை. ஏனென்றால் அவர் விருப்ப மரணம் என்னும் ஒரு வரத்தினை தன் தந்தையின் மூலமாக பெற்றுள்ளார். அதனால்தான் அவர் இன்னும் இறக்கவில்லை. ஆனால் மரண படுக்கைக்கு அவர் சென்று விட்டார். அவர் பாண்டவர்களுக்கு ஒரு பதில் உரைத்தார். தற்பொழுது நான் இறப்பதாக இல்லை பாண்டவர்களே, நீங்கள் அரியாசனம் ஏறிய பின்பு அதனை நான் கண்டவுடன், என் தந்தைக்கு கொடுத்த வாக்கு நிறைவேறியவுடன் நான் மகிழ்ச்சியாக இந்த பூ உலக வாழ்க்கையை விட்டு செல்கிறேன் என்று அவர் உரைத்தார். தர்மம் அரியாசனம் ஏறும் வரை நான் சாக மாட்டேன் என்று அவர் பாண்டவர்களுக்கு உரைத்தார். பாண்டவர்களுக்கு ஆசியினை வழங்கினார் பிதாமகர் பீஷ்மர். ஆனால் பீஷ்மர் தன் சக்தியின் பலத்தாலும் தன் பிரம்மச்சரியத்தின் உச்சத்தின் நிலையினாலும் அவருக்கு பசியானது ஏற்படவில்லை. அதனால்தான் அவர் வெறிகொண்டு போர் புரிந்தார். ஆனால் பத்து திங்களாக அவர் அன்ன ஆகாரம் எதுவும் சாப்பிடவில்லை, நீரும் குடிக்கவில்லை, சாப்பாடும் சாப்பிடுவதில்லை. அதனால் நான் வீழ்ந்தவுடன் எனக்கு தாகம் ஏற்படுகிறது என்றார் பீஷ்மர். பீஷ்மரின் நிலையை உணர்ந்த அர்ஜுனன் தன் அம்பினால் பூமியை துளைத்து கங்கா நீரை இங்கு வரவழைக்க செய்தான். பிறகு அந்த நீரை பீஷ்மருக்கு வழங்கினார்.
பீஷ்மர் அந்த நீரை அருந்திய பின் தாகம் தீர்ந்தது என்று கூறினார். பின்பு மரண படுக்கையில் இருந்த பீஷ்மர் தனக்கு இப்பொழுது நிம்மதியாக இருக்கிறது, என்னை விட்டு செல்லுங்கள் பாண்டவர்களே என்று உரைத்தார். மேலும் தனக்கும் தன் சகோதரர்களுக்கும் அரணாக இருந்த பீஷ்மர் வீழ்ந்து விட்டாரே என்று துரியோதனன் கத்தி கூப்பாடு போட்டான். பாண்டவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று மேலும் சபதம் எடுத்தான். மேலும் அந்த தருவாயிலும் பீஷ்மரை திட்டி தீர்த்தான். மேலும் பாண்டவர்களை வஞ்சித்தான். மேலும் துரியோதனன் பாண்டவர்களை பார்த்து உங்களை அழித்தால்தான் என் ஆன்மாவானது சாந்தி அடைய விடும் என்று அவர் குறிப்பிட்டான். சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களை அழித்தால்தான் நான் அடங்குவேன் என்று அவன் சூழலித்தான். மேலும் பைத்தியம் போல் போர்க்களம் முழுவதும் கத்தி தீர்த்தான். இவ்வாறு பாண்டவர்கள் பத்தாம் நாளை போரை வெற்றி கொண்டனர். பத்தாம் நாள் போரில் வெற்றியும் பெற்றனர். பின்பு பின்பு அங்கு வந்த கங்காதேவி, அதாவது பீஷ்மரின் தாயாரான கங்காதேவி அங்கு வந்தார். பீஷ்மரை ஆறுதல் வழங்கி மேலும் பீஷ்மரை இப்பூ உலக வாழ்விலிருந்து நீ முக்தி அடைந்துவிடு என்று உரைத்து அவரை ஆறுதல் வழங்கினார் கங்காதேவி. இறுதி வணக்கமும் செய்தார். பின்பு அர்ஜுனனுக்கு கங்காதேவியானவள் ஒரு சாபம் வழங்கினாள். அதாவது எப்படி இன்று பேரன்களாலேயே தாத்தாவான பீஷ்மரை நீங்கள் கொன்றீர்களோ அதே போல உன் மகனாலே நீ கொல்லப்படுவாய் அர்ஜுனா என்று சாபம் வழங்கினான். அர்ஜுனன் எப்படி தன் சொந்த மகனால் கொல்லப்பட்டான் என்று நாம் அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வணங்கிக் கொள்கிறேன். உங்களுக்கு செல்வம் இல்லையே என்று கவலைப்படாதீர்கள் மக்களே. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்று சோதித்துக் கொள்ளுங்கள். உடலானது ஆரோக்கியமாக இருந்துவிட்டாலே போதும், அதுவே மிகப்பெரிய செல்வமாகும் உங்களுக்கு. இதனால் தான் இப்பழமொழியானது உருவாகியுள்ளது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எனவே நோய் இல்லாமல் வாழும் ஒவ்வொரு மனிதனும் செல்வந்தனே ஆவான். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கிருஷ்ணனை வணங்குங்கள், உங்களுக்கு அனைத்தையும்.